இப்போ இது வந்து அறிவியல் பூர்வமா பாசிபிளா? இப்ப நான் சக்சஸ்ஃபுல், நான் வந்து பயங்கர ஸ்மார்ட்னே இருக்கட்டும், என்னுடைய குழந்தைகள் வந்து அதே மாதிரியான இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன?
இல்ல, முதல்ல வந்து ஆஹ் இப்ப ஒரு ஒரு பேரண்ட் இருக்காங்க, ஒரு பெற்றோர் இருக்காங்க. அந்த பெற்றோரோட குணாதிசயங்கள் அப்படியே இருக்கிற மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னா ஆப்ஷன் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் கிடையாது. வந்து எலான் மஸ்க் வந்து நான் என்னை க்ளோன் பண்ணிக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு எலான் மஸ்கை உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதை ஒத்துக்குவேன், அவர் பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ங்கிறது ஒரு ஒரு கேம்பிளிங்கிறது தெரியாம அவர் இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஏன் இந்த உலகத்து மேல இப்படி ஒரு கோபம்? ஒரு எலான் மஸ்கே தாங்க முடியல, நீ இருபது எலான் மஸ்கை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம்?
இல்ல.
இப்ப இதுல வந்து கடைசியா என்ன பயம் அப்படின்னா, இவர் ட்ரம்ப் பக்கத்திலேயே வேற இருக்காரு.
ம்.
இவரை பார்த்து ட்ரம்ப் என்ன மாதிரி ஒரு நூறு பேரை உருவாக்கி கொடுன்னு கேட்டுட்டாருன்னு வச்சுக்கேன், உலகம் வந்து உலகம் வந்து எங்க போய் முடியும்னு தெரியாது.
கண்டிப்பா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
ஹை சிவா.
ஹை.
ஆஹ் இப்போ வந்து அமெரிக்கால வந்து ட்ரம்ப் பண்ற டெய்லியும் பயங்கர சாகசங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் அது வந்து நிறைய செய்திகள்ல வருது. அவர் கூடவே நிறைய சாகசம் பண்ற இன்னொருத்தர் வந்து எலான் மஸ்க். ஆஹ் ஆனா நம்ம இன்னைக்கு பேச போறது அரசியலை பத்தியோ பொருளாதாரம் அதை பத்தினது கிடையாது. எலான் மஸ்க் என்ன பண்றாரு அப்படிங்கிறது இது வந்து அவர் அபிஷியலா இல்லைனாலும் நிறைய செய்தித்தாள்கள்ல வந்திருக்கிற செய்தி வலைதளங்கள்ல வந்திருக்கிறது என்னன்னா, எலான் மஸ்க் வந்து தன்னுடைய வாரிசுகள் அடங்கிய ஒரு படை ஒன்ன கிரியேட் பண்ண போறாரு.
உருவாக்குறாரு. ஓகே.
ஆஹ் ஏற்கனவே வந்து அபிஷியலா கல்யாணம் பண்ணி ஒரு பதிமூணு பதினாலு குழந்தைகள் அவருக்கு இருக்கு. ஆஹ் அது இல்லாம எலான் மஸ்க் என்ன பண்றாருன்னு சொல்றாங்கன்னா, ட்விட்டர்ல ரொம்ப ஃபேமஸா இருக்கிற ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லா இருக்கிற விமன் கிட்ட போயிட்டு இவங்க கான்டாக்ட் பண்ணி ஆஹ் என்னுடைய விந்தணு வந்து நான் டொனேட் பண்றேன், ஆஹ் நீங்க வந்து குழந்தை பெற்று தர முடியுமா இப்படின்னு is collecting his babies.
ம்.
இப்போ ஆஹ் இப்போ இந்த இடத்துல எனக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, ஆஹ் ஒரு இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் புத்திசாலியா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்கிறது இருக்கட்டும்.
ஓகே. <laughs> ஆ.
ஆஹ் அவர் தன்னை புத்திசாலியா நினைச்சுக்கிறாரு, நான் வந்து ஒரு பயங்கரமான ஆள், ஏன்னா ஒரு பணக்காரன் ஆயிட்டதுனாலே ஒரு புத்திசாலின்னு நினைச்சுக்கிறாரான்னு தெரியல.
ம்.
ஸோ சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறதுக்கும் ஸ்மார்ட்னஸ் அப்படிங்கிறதுக்கும் அவராகவே ஒரு லிங்க் வச்சுக்கிறாரு.
வித்தியாசம்
அதுக்கு அப்புறமா வருவோம். இப்போ இது வந்து அறிவியல் பூர்வமா பாசிபிளா? இப்போ நான் சக்சஸ்ஃபுல், நான் வந்து பயங்கர ஸ்மார்ட்னே இருக்கட்டும், என்னுடைய குழந்தைகள் வந்து அதே மாதிரியான இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன?
இல்ல. முதல்ல வந்து ஆஹ் இப்ப ஒரு ஒரு பேரண்ட் இருக்காங்க, ஒரு பெற்றோர் இருக்காங்க. அந்த பெற்றோரோட குணாதிசயங்கள் அப்படியே இருக்கிற மாதிரி குழந்தை வேணும் அப்படின்னா ஆப்ஷன் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் கிடையாது. ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் பேரண்ட்ஸோட கேரக்டரை வந்து அப்படியே அடுத்து வர்ற தலைமுறைக்கு வந்து கடத்த முடியும். இப்போ பாக்டீரியா வந்து ஒரு பாக்டீரியா அந்த ரெண்டா பிரிஞ்சு ஒரு மதர் பாக்டீரியா, ரெண்டு டாக்டர் டாக்டர் பாக்டீரியா அப்படி சொல்லுவாங்க. இதுல மட்டும்தான் பெற்றோருக்கு இருக்கிற குணாதிசயங்கள் அப்படியே வந்து குழந்தைக்கு வரும். செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அதனுடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ், நீங்க வந்து நிறைய காம்பினேஷன்ஸை கிரியேட் பண்ணலாம். இப்ப வந்து ஒரு ஆண் ஒரு பெண் இது இருக்காங்க அப்படின்னா அவர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த இனப்பெருக்க செல் வந்து அப்படியே அவர்களுடைய குணாதிசயம் இருக்காது. அவங்களோட அப்பா அம்மாவோட குணாதிசயம் இருக்கிற ஒரு ஒரு ஜீன் வந்து அவர்களுடைய விந்தணுவிலையோ கருமுட்டையிலையோ வந்து உட்கார்ந்துருக்கும். இதுல ஒரு ஒரு மிகப்பெரிய ஜம்பிளிங் கேம் தான். நீங்க வந்து ஒரு ஒரு பெரிய கார்டு சீட்டு கட்டுல இருந்து ஏதோ ஒரு சீட்டை எடுத்து விளையாடுற மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். அப்போ இவ்வளவு வந்து செவ்வாய் கிரகத்தை வந்து நான் மனிதர்கள் வாழக்கூடிய இதுக்கு மாத்த போறேன்னு சொல்ற ஒரு எலான் மஸ்க்கு வந்து செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கேம்பிள் அப்படிங்கிறது வந்து தெரியாம போனதுதான் இதுல இருக்கக்கூடிய நகைமுறை. சயின்டிபிக்கா இதுக்கு வந்து எந்த எவிடன்ஸும் கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு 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 பாடி பில்டர் மாதிரி இருக்கேன், இல்ல எனக்கு வந்து நிறைய அறிவு இருக்கு, இது எதுவுமே ஜீன்ல கடத்தக்கூடிய ட்ரைட்டே முதல்ல கிடையாது. இன்டெலிஜென்ஸ் இது எல்லாமே அவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலை, அந்த குழந்தைக்கு வந்து எவ்வளவு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்போஸ் ஆகுது, இப்ப சுத்தி படிச்சவங்க இருக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து தானாவே ஆ
அதே மாதிரி சுத்தி மியூசிக் ஃபேமிலியில வர குழந்தைகளுக்கு மியூசிக் வர்றது வந்து அது ஜீன் கிடையாது.
ஆமா
சுத்தி சுத்தியும் எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க பிறக்கும் போது, பேசும்போது, வளரும் போது நிறைய அவங்களுக்கு மற்ற குழந்தைகளோட இவங்களுக்கு அதிகமா உள்ள போகுது அப்படின்னு வேணா சொல்லலாம்.
ம் ஆனா இது இதனுடைய ஒரு இப்ப எல்லாருமே இந்த மாதிரி கிளம்புனா வந்து என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல இது வந்து சி எலான் மஸ்க் பொறுத்த வரைக்கும் எனக்கு புத்திசாலியா அப்படியான்னு தெரியாது, கொஞ்சம் வந்து எல்லாத்துலயுமே ஒரு எக்ஸ்ட்ரீமான மனநிலை கொண்ட ஒரு பர்சனாலிட்டி. அது வந்து பிசினஸ்க்கு ஹெல்ப் ஆயிடுவேன்.
எக்ஸென்ட்ரிக்கா இருக்கிறது அந்த
எக்ஸென்ட்ரிக் தான். அப்போ வந்து நான் வந்து மற்றவங்க எல்லாம் வந்து நம்ம வந்து ஃப்ளைட் விட முடியுமான்னு யோசிக்கும் போது நான் ராக்கெட் விட முடியுமா, இந்த சிந்தனைக்கு வந்து நீ இந்த மாதிரி ஒரு மற்றவங்கள மாதிரி இல்லாம டோட்டலா எக்ஸென்ட்ரிக்கா யோசிக்கக்கூடிய ஒருத்தரால தான் முடியும்.
ம் முடியும்.
எல்லாருமே வந்து பெரிய கார் கம்பெனிகளை எல்லாம் நான் போய் போட்டி போட முடியாது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து எலக்ட்ரிக் கார் அப்படின்னு ஒன்றை கொண்டு வந்து he actually basically revolutionised auto industry. அதெல்லாம் வந்து பட் இது எல்லாமே ஸ்மார்ட்னஸ் கிடையாது.
ம்.
ஒரு அதுக்கு ஆப்போசிட்டா வேணா சொல்லலாம்.
ஆ.
நான் எனக்கு தெரியும் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு துணிச்சலா போய் பண்றது இருக்குல்ல, அதுல அவர் நிறைய பிஸ்னஸ் இது இருக்கலாம். So definitely he successful, அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
ம்.
ஆனா இப்ப வந்து இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைச்சா டொனால்ட் ட்ரம்ப் வந்து தன்னை வந்து உலகத்தின் மிகச்சிறந்த அழகனாவோ அழகனா கூட வேண்டாம், ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதி, ஒரு கவர்ச்சிகரமான அரசியல்வாதின்னு அவரா தன்னைத்தானே நினைச்சிட்டு நான் வந்து என்ன மாதிரி ஒரு நூறு குழந்தைகளை உருவாக்க போறேன்.
அழகனா ம்.
இன்னைக்கு வந்து இவர் வந்து பயாலாஜிக்கலா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இனி எதிர்காலத்துல அறிவியல் பெரிய இதுல வரும்போது ஆஹ் நாங்க வந்து இதை வந்து ஆர்டிபிஷியலாவே இது பண்றோம்.
ம்.
ஓகே, இப்ப குழந்தைகளை உருவாக்க பெண்கள் தேவைங்கிறது தான் வந்து எலான் மஸ்கிற்கு இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு.
ஆமா.
அப்படி இல்லை, அதை வந்து லெபார்டரியே ஃபுல்லாவே க்ரோ பண்ணி ஒரு குழந்தைய வெளியில கொண்டு வர முடியும், கண்டிப்பா அந்த சூழல் வந்துடும்.
ம்.
அதுல எத்திக்கல் ப்ராப்ளம்ஸ் மட்டும் இருக்குமே ஒழிய இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எலான் மஸ்க் மாதிரியான ஒருத்தருக்கு வந்து இப்ப பணம் இருக்கு, அதாவது அளவு கடந்த பணம் இருக்கு, ஒரு பெரிய அதிகாரம் இருக்கு.
ம்.
அமெரிக்காவில் அரசியல் அதிகாரமும் இன்னைக்கு இருக்கு. அப்போ இதோ இந்த மாதிரி ஒரு லெபார்டரி உருவாக்கி ஒரு ஒரு தேசத்தையே உருவாக்குறதை எதை வச்சு நீ வந்து ஸ்டாப் பண்ண முடியும்?
ஆ.
இந்த தேசத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் குழந்தைகள் அப்படின்னு ஒரு பெரிய பணக்காரனோ ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஆளோ இந்த மாதிரி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து எதிர்காலத்துல அதிகமாயிட்டே இருக்கு.
இல்ல, இது கொஞ்சம் அந்த அந்த யூஜெனிக்ஸ் பக்கம் இது போயிருதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு ப- பத்தொன்பதாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து நம்ம சிறந்த மனிதர்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த இனப்பெருக்க உரிமை இருக்கணும். ஒரு சராசரி இல்ல சராசரிக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து இனப்பெருக்கத்துக்கான உரிமை இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும்னு யூஜெனிக்ஸ் வந்து ஒரு காலத்துல இன்னைக்கு நாம பெரிய அறிவியலாளர்கள்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் அன்னைக்கு யூஜெனிக்ஸை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நீங்க அந்த மாதிரி சொல்றது ஒரு இடை இடைப்பட்ட காலங்கள்ல கொஞ்சம் அஹ், இதுவா குறைவா பார்க்கப்பட்டது. இன்னைக்கு அதை வேற மாதிரி சொல்றாங்க. நான் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன், அப்ப என்னை மாதிரி நான் நிறைய பேரை உருவாக்குவேன் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து அஹ், எனக்கு என்ன அப்படின்னா, இவ்வளோலாம் சரி, இவர் வந்து எலான் மஸ்க் வந்து நான் என்னை க்ளோன் பண்ணிக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு எலான் மஸ்கை உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதை ஒத்துக்குவேன், அவர் பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன்ங்கிறது ஒரு ஒரு கேம்பிளிங்கிறது தெரியாம இவர் இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஏன் இந்த உலகத்து மேல இப்படி ஒரு கோபம்? ஒரு எலான் மஸ்கே தாங்க முடியல, நீ இருபது எலான் மஸ்கை வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறோம்?
இல்ல, அப்படி சொல்லியிருந்தா கூட சரி, ஓகே, இப்ப எலான் மஸ்க்கு என்ன என்ன குணாதிசயம் இருக்கோ அப்படியே அந்த இருபத்தஞ்சு குளோனுக்கும் இருக்கும். அப்ப அறிவும் கூட, அறிவுங்கிற சொல்றதை விட அந்த எண்ண ஓட்டமும் அதே மாதிரி இருக்கும்னு நாம நினைச்சுக்கலாம். ஆனால் இது வந்து இன்னொரு பெண்கிட்ட, அது இன்னொன்னு அந்த பெண்ணினுடைய இது ரொம்ப சிம்பிள். அந்த அந்த புதுசா வரக்கூடிய அந்த குழந்தையினுடைய ஒட்டுமொத்த மெட்டபாலிசமும் அந்த பெண்ணை நம்பிதான் இருக்கு, இவரை நம்பி கிடையாது.
ஆமா,
அதுல ஏதாவது ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா இவர் எவ்வளவுதான் அறிவு இருக்கிறாவே இருந்தாலும் பிரெயின்ல இருக்கிற மைட்டோகாண்ட்ரியா ஃபயர் ஆகலைன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல இவர் சொல்ற மாதிரி ஒரு ஒரு அறிவுள்ள சமூகத்தையும் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தையும் உருவாக்குறத இயற்கை ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கு.
ம்.
அது அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி செய்து கொண்டுதான் இருக்கிறது.
ம்.
இவருக்கு புரியல, அவ்வளவுதான்.
ம்.
இவருக்கு வந்து அமெரிக்கால இருக்கிற பிரச்சனையை வச்சு இவர் பேசிக்கிட்டு இருக்காரே ஒழிய ஓவராலா என்ன நடக்குதுன்னா, அதாவது ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை வந்து இயற்கை தொடர்ந்து ஒரு ஜீன் முன்னெடுத்துட்டு போறது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஆமா.
எனக்கு இப்ப இதுல வந்து கடைசியா என்ன பயம் அப்படின்னா, இவர் ட்ரம்ப் பக்கத்திலேயே வேற இருக்காரு.
ம்.
இவரை பார்த்து ட்ரம்ப் என்ன மாதிரி ஒரு நூறு பேரை உருவாக்கி கொடுன்னு கேட்டுட்டாருன்னு வச்சுக்கேன், உலகம் வந்து உலகம் வந்து எங்க போய் முடியும்னு தெரியாது.
கண்டிப்பா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
அதனால பார்க்கலாம். ஆஹ் எலான் மஸ்க் வந்து இதோடு நிக்க போறது இல்லை. அவர் இந்த மாதிரி நிறைய ஆஹ் பைத்தியக்காரத்தனங்கள் வந்து செய்ய தான் போறாரு.
நிச்சயமா.
அதுதான் அவருடைய ட்ரேட்மார்க்கும் கூட.
ம்.
ஆஹ் வேற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தில் உரையாடுவோம்.
கண்டிப்பா.
Thanks.